Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, எனக்கு மட்டும் தெரியும். இவ்வளோ நாள் நம்மளை எங்கேயுமே போக விடாமல் அவர் கட்டுக்குள்ளே வச்சிருந்த கணவர் மாற்றத்திற்கு என்ன காரணமாக இருக்குன்னு மனைவிக்கு ஒரே குழப்பம். என்ன கதை கேட்போமா? எனக்கு மட்டும் தெரியும். இரவு பத்து மணிக்கு கட்டிலில் போய் படுத்த நிலையில் காலை சூரியன் உதயமான பின்னும் கண்களை மூடி தூங்க இயலவில்லை முகுந்தனுக்கு. பத்து வருடங்களாக பாசத்துடன் வேஷமின்றி வாழ்ந்த வாழ்க்கை இப்படி மோசமாக போகுமென கற்பனையிலும் நினைக்கவில்லை. மேட்ரிமோனி மூலமாக பார்த்த பெண் என்றாலும் விசாரித்த போது தூரத்து உறவாக இருந்தது தெரிந்ததும் பெற்றோரும் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டதால் பெண்ணை பார்த்ததும் பிடித்து போக யோசிக்காமல் ஓகே என்றான். பெண் சரிகாவும் சரியென சொன்னதால் தாமதிக்காமல் பெண் வீட்டாரே அனைத்து செலவுகளையும் ஏற்று திருமணத்தை நடத்தி வைத்தனர். எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நாங்கள் சம்பாதிச்சதெல்லாம் அவளுக்கு தானே கொடுக்க போகிறோம். கல்யாணங்கிறது வாழ்க்கையில் ஒரு தடவை நடக்கிறது, பணம் வரும் போகும். உங்களுக்கும் நாலு மாசத்துக்கு முன்னாடி தானே பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு நானே மண்டப செலவு முழுவதும் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என பெண்ணின் தந்தை குசேலன் சொன்னபோது முகுந்தனின் குடும்பத்தினர் தங்களை கிள்ளி பாய்த்து கொண்டனர். முகுந்தன் பெரிய அதிர்ஷ்டசாலி என உறவினர்கள் பேசிக்கொண்டனர். திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பின் வேலை நிமித்தமாக கோவையிலிருந்து சென்னைக்கு சென்று இரண்டு படுக்கையறை கொண்ட வாடகை வீட்டில் மனைவி குழந்தைகளுடன் தனி குடித்தனம் போனாலும் இதுவரை இருவரும் தனி அறையில் படுத்ததில்லை. மனைவி வீட்டிற்கு மனைவியை மட்டும் தனியாக அனுப்பியதும் இல்லை. முகுந்தன் விருப்பத்திற்கு மாறாக மனைவி சரிகா இதுவரை நடந்து கொண்டதும் இல்லை. இரண்டு குழந்தைகளுடன் துன்பம் என்பதே இல்லை என்று இன்ப வாழ்க்கை வாழ்ந்த நிலையில் அலுவலகத்திலிருந்து வருவதற்குள் குழந்தைகளை அழைத்து கொண்டு முகுந்தனிடம் சொல்லாமல் தாய் வீட்டிற்கு சென்ற சரிகா பல முறை அலைபேசியில் அழைத்தும் எடுக்காதது மட்டுமில்லை, அவளது வீட்டினர் யாருமே எடுக்காதது அதிர்ச்சியை கொடுத்தது. வார விடுமுறையில் நேராக போய் விசாரிக்கலாம் என இருந்தவனுக்கு மனைவியிடமிருந்து வந்த விவாகரத்து நோட்டீஸ் இதயத்தையே சுக்கு நூறாக உடைத்தது. ஈருடல் ஓருயிராக வாழ்ந்தவள், தனக்கு ஒரு பிரச்சனை என்றால் பதறியவள், விரதமிருந்து இறைவனை வேண்டியவள், அவளது பெற்றோரை விட தனது பெற்றோரை நேசித்து உபசரித்தவள், உறவுகளை உதாசீனப்படுத்தாமல் விருந்திட்டவள், முகஸ்துதியால் கூட வெறுப்பை காட்டாதவள் திடீரென மாறியதன் காரணம் என்னவாக இருக்குமென யோசிக்கும் போதே தலை சுற்றியது. விடுமுறையில் மனைவி சரிகாவின் பெற்றோரின் வீட்டுக்கு சென்றபோது குடும்பத்துடன் ஊட்டி சென்று விட்டதாக பக்கத்து வீட்டுக்காரர் சொல்ல, அவர் தனது போனிலேயே அழைத்து முகுந்தனிடம் போனை கொடுக்க ஹலோ என்ற மாமனார் முகுந்தன் பதிலுக்கு ஹலோ என்றபோது போனை கட் பண்ணியது மிகுந்த மன உளைச்சலை கொடுத்தது. குழந்தைகளை பார்க்க முடியாததும் வேதனை அளித்தது. கோவையிலேயே தனது உறவினரான மாமா வீட்டில் இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு சரிகா குடும்பத்தினர் ஊட்டியிலிருந்து வந்துவிட்டதை பக்கத்து வீட்டினரிடம் கேட்டு உறுதி செய்தவன் தனது மாமாவையும் உடன் அழைத்து கொண்டு சரிகாவை பார்க்க சென்றான். வா என ஒருவர் கூட அழைக்கவில்லை.
இன்முகம் காட்டாமல் இறுக்கமான முகத்துடனேயே இருந்தனர். வந்திருப்பது கணவன் முகுந்தன் என தெரிந்ததும் மாடியிலுள்ள அறைக்கு குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்று கதவை படீரென சாத்தி தாளிட்டது கீழே அமர்ந்திருந்தவனுக்கு நன்றாக கேட்டது. மாமாவிடமும் யாரிடம் பேசவில்லை. குடிக்க தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. சூழ்நிலையை புரிந்த மாமா பேச முயலாமல் எழ முகுந்தனும் அவரை முந்தி சென்று வெளியே சென்றான். கோர்ட்டில் விவாகரத்து வழக்கு வந்தது. நீதிபதி முன் தலை குனிந்து கண்ணீர் வடித்தபடி நின்றான் முகுந்தன். பிரிய மனமில்லை, புரியும்படி என் மனைவியிடம் ஏதாவது சொல்லுங்கள் கெஞ்சியபடி கேட்டான். இன்று காலை எழுந்தது முதல் கணவனின் நடவடிக்கையில் நேர்மாறான போக்கை கண்டு வியந்து போனாள் சரிகா. பேச வார்த்தைகள் வரவில்லை. மனதில் மகிழ்ச்சி குற்றாலச்சாரலாக ஆர்ப்பரித்தது. அடுப்பை துடைத்து டீ போட்டதிலிருந்து, தனது ஆடைகளை தானே அயன் பண்ணியதிலிருந்து, குழந்தைகளை பள்ளிக்கு தயார்படுத்தியதிலிருந்து, பீரோ சாவியை தனது கையில் கொடுத்து பள்ளி கட்டணம் கட்டச் சொன்னதிலிருந்து, தன் பெற்றோரின் ஆரோக்கியம் பற்றி அக்கறையாக விசாரித்ததிலிருந்து, வேலைக்கு போறியா என கேட்டதிலிருந்து, வெளிநாடு டூர் பற்றி பேசியதிலிருந்து தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டாள். இவ்வாறு முகுந்தனின் செயல்பாடுகளுக்கு என்ன காரணம்? ஜாதகத்தில் திசை மாறி இருக்குமோ? சனிப்பெயர்ச்சி நேற்று நடந்ததாக சொன்னார்களே, அது காரணமோ? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீட்டில் இப்படித்தான் மனைவிக்கு உதவ வேண்டும் என்று சொல்லியிருப்பார்களோ? சரி, எதுபடி நடந்தாலும் நடந்தது நல்லதாகவே நடந்தது, நமக்கு சந்தோஷம் என நினைத்தவன் ஏன் இந்த மாற்றம் என கணவனிடம் கேட்க தயங்கியபடி எப்போதும் போல தனது வேலைகளை செய்தாள். அலுவலகம் சென்ற கணவனை அழைத்து கேட்டுவிட தோன்றியது. கேட்டால் பழையபடி மாறிவிடுவாரோ என நினைத்து கேட்கும் எண்ணத்தையே விட்டுவிட்டாள். மற்ற சிலரை போல் வேறு பெண்களிடம் பழக்கமோ குடிப்பழக்கமோ இல்லாத நல்லவன்தான். ஆனால் தான் நினைப்பது போல் தான் மனைவி இருக்க வேண்டும் என நினைப்பவன். மற்ற விஷயங்களின் சிறப்பை நினைத்து ஒத்துப்போக கற்றுக்கொண்டாள். சண்டை போடவில்லை, சங்கடங்களை சொல்லவும் இல்லை. இன்று அலுவலகத்திலிருந்து கணவன் நேரமே வந்ததும் இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அல்வாவும் மல்லிகைப்பூவும் முதலாக கணவனிடம் வாங்கிய அனுபவம் சிலிர்ப்பை கொடுத்தது. அவள் விரும்பிய ஐபோன் கொடுத்து I love you சொன்னது கதைகளில் மட்டுமே இதுபோல தம்பதிகளுக்குள் நடப்பதாக படித்தவளுக்கு நிஜமாக நடந்தது பிடித்திருந்தது. பாவம், இந்த ஆண்களுக்கு படிப்பு, பணம், வேலை சம்பந்தமாகவே நினைத்து கொண்டிருப்பதால் மற்ற விஷயங்களில் அனுபவங்கள் கிடைப்பதில்லை. அலுவலகத்தில் தான் எதிர்பார்ப்பது நடக்காத போது வீட்டில் நிறைவேற்ற முயல்கின்றனர். தானாக அனுபவம் பெறாதவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடிவதில்லை என தன் அனுபவத்தை வைத்து சரிகாவால் முகுந்தனின் மனதை புரிந்து கொள்ள முடிந்தது. இரவு தலைவலி என்ற சொன்ன ஒத்தை வார்த்தைக்கே ஒதுங்கி படுத்தவனை நினைத்து வியந்தாள். தான் விரும்பியதை அடையாமல் விடாமல் திருமணமானதிலிருந்து இன்று வரை பிடிவாதம் பிடித்தவன் இன்று மாறியதற்கு பெரிய காரணம் ஏதாவது இருக்கும், கடவுள் செயலாகவும் இருக்கலாம் என நினைத்து உள்ளம் பூரித்தாள். தங்க கூண்டு கிளியாக வாழ விரும்பவில்லை. பீரோ சாவியை கூட என்னிடம் கொடுப்பதில்லை. ஒரு நாள் கூட என்னை பெற்றவர்களின் நலனை பற்றி விசாரித்ததில்லை. சமையலறையில் உதவியதில்லை. வெளிநாடு டூர் அழைத்துச் சென்றதில்லை. என்னதான் வேண்டியதை வாங்கி கொடுத்து பார்த்து கொண்டாலும் வெளிநபர்கள் யாரிடமும் பேசிவிடக் கூடாது என்பதால் வேலைக்கு அனுப்ப விரும்பவில்லை.
பட்டன் ஃபோன் தான் இன்று வரை பயன்படுத்துகிறேன். அந்த விஷயத்திலும் அவரது விருப்பமே முன்னிற்கும். இனிமேலும் இந்த வாழ்க்கையை என்னால் தொடர முடியாது எனும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முகுந்தன் மீது சரிகா சொன்னதாக அவளது வக்கீல் மூலம் நீதிபதி முன் குற்றப்பட்டியல் வைக்கப்பட்டிருந்தது. குற்றச்சாட்டுகளை படித்த பெண் நீதிபதி முகுந்தனை புழுவாக பார்ப்பதாக தோன்றியதும் பதறியவன் கனவு கலைந்து எழுந்தான். இன்று காலையிலிருந்து இரவுக்குள் தன்னை தன் நடவடிக்கைகளை தலைகீழாக மாற்றியிருந்தது நேற்றிரவு தான் கண்ட கனவுதான் என்பது முகுந்தனுக்கு மட்டும் தெரிந்திருந்தது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கணவன்மார்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னோட மனைவி எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, அதாவது நமக்கு கல்யாணம் பண்ணிட்டா நமக்கே நமக்கானவ, நமக்குன்னு அடிமை, ஆனால் எல்லாம் செய்வாங்க, ஆனால் அவள் யார்கிட்டையும் வெளியில் பேசக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, தன்னை மீறி ஒரு விஷயமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க. அது அந்த மனைவிக்கு என்னதான் அவர் வந்து வாங்கி கொடுத்தாலும் என்னதான் விழுந்து விழுந்து செஞ்சாலும் அங்கே சுதந்திரங்கிறது ஒன்று பறி போகுதுங்கும் போது எந்த மனைவியும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நல்ல வேளை இவருக்கு கனவு வந்து அதை புரிய வச்சிருக்கு. கனவு வந்து புரிய வச்சாலும் புரிஞ்சுக்கிறவங்க தாங்க புரிஞ்சுக்குவாங்க. எப்படியோ இந்த கணவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.